இலங்கை அதிபர் ரனில்விகரமசிங் அவர்கள் ரீசெண்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டோட முக்கிய பகுதியான dhanushkodi யிலிருந்து இலங்கையில உள்ள தலை மன்னார் வரைக்கும் கடல் வழி பாலத்தை அமைக்கிற திட்டம் சம்பந்தமா விரைவில் நாங்க ஆய்வு பணியை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, கொரோனா பாதிப்பு மற்றும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து இன்னும் இலங்கை அரசு மீள முடியாம இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு மேம்பாட்டுக்காக இலங்கையிலிருந்து தமிழக பகுதிகளுக்கு கப்பல் வழி போக்குவரத்து, விமான போக்குவரத்தை விரிவுபடுத்துறதுக்காக இப்ப இலங்கை அரசு வந்து மும்முரம் காட்டிட்டு வராங்க. அதுக்கு இலங்கையின் கத்தோலிக் கார்டினல் மால்கம் ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இலங்கையின் சில பகுதிகளை வந்து தென்னிந்திய மன்னர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அந்த பகுதிகளை மறுபடியும் இலங்கையை வந்து கைப்பற்றுறதுக்காக இலங்கை தன்னோட படையை கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இப்ப இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பாலம் அமைக்கப்பட்டா இலங்கையோட இறையாண்மை மற்றும் சுதந்திரம் வந்து பாதிக்கப்படும். சொல்ல போனா தமிழகத்தோட ஒரு பகுதியா இலங்கை மாறி போயிடும். அதனால இலங்கை மக்கள் வந்து இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், இந்திய மக்களும் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு இலங்கையின் கத்தோலிக் கார்டினல் மால்கம் ரஞ்சித் வந்து கூறியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.